We want justice! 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 We want justice!
Juhu Vile Parle மும்பையில் 8 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்தி மிகவும் உச்சத்தில் எட்டியுள்ளது. 8 வயது சிறுமி மோனிகா. சிறுமியின் பெற்றோர் நெடுநாளாக மும்பையில் வசித்து வருகிறார். சிறுமி மோனிகா பள்ளிக்கு சென்று திரும்பிய மோனிகா வீட்டில் அவரது தாயார் மல்லிகை சாமான் வாங்கி வர அனுப்பியுள்ளார். அப்பொழுது காமக்கொடூரன் நயவஞ்சகரன் வடிவேல் என்கிற குண்டப்பன் வலையில் சிக்கியுள்ளார். இந்த சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு ஜூ காவல் நிலையத்திற்கு பின் சாக்கடை ஒன்றில் எறிந்துள்ளான். இதற்கு முன்பே இந்த மாதிரி செயலில் ஈடுபட்டு உள்ளான். இவன் பெயரில் ஒரு கொலை வழக்கும் ஒரு சிறுமியின் பாலியல் கொடுமை விவகாரமும் ஏற்கனவே உள்ளது. மீண்டும் இந்த மாதிரி செயலில் ஈடுபட்டு வருகிறான். சிறுமி மோனிகாவின் உடல் மருத்துவமனையில் பரிசோதனை செய்யப்பட்டு வருகிறது. சிறுமி மோனிகாவின் பெற்றோரும் உறவினர்களும் மற்றும் ஊர் பொதுமக்களும் குற்றவாளியை நாங்களே கொல்கிறோம் என்று கையில் ஒப்படைங்கள் என்று ஜூ காவல் நிலையத்திற்கு முன் போராட்டம் செய்து கொண்டு வருகிறார். ஏப்ரல் 4ஆம் தேதி மாலை காணாமல் போன பெண் 6ஆம் தேதி ஏப்ரல் மதியம் ஜூ காவல் நிலையத்திற்கு பின் சாக்கடை ஒன்றில் கண்டெடுக்கப்பட்டார் சிறுமி மோனிகா. இந்த செய்தி மிகவும் உச்சத்தில் எட்டியுள்ளது.